தேவன் ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் அடிக்கிறவரும் தான். புதிய ஏற்பாட்டில் அடிப்பாராங்க, புதிய உடன்படிக்கையில புதிய ஏற்பாட்டிலையும் அடிப்பார், கண்டிப்பார், சீர்திருத்துவார், சிட்சிப்பார். ரட்சித்தவர்களை சிட்சிப்பார், ரட்சிக்காதவர்களை பட்சிப்பார். பாவத்தையும் அநியாயத்தையும் கண்டுகொள்ளாமல் விட மாட்டார், கீழ்ப்படியாமையை கண்டுகொள்ளாமல் விட மாட்டார். நாங்க புதிய உடன்படிக்கையில் இருக்கிறோம், கிருபையின் கீழே இருக்கிறோம், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. சொல்லுவது கள்ள உபதேசம். இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் ஊழியம் செய்யணும், இப்படித்தான் ஆராதிக்கணும், இப்படித்தான் அணுகுமுறை செய்யணும் என்று எல்லாவற்றுக்கும் கர்த்தர் சட்டத்தையும் ஒழுங்கையும் முறையையும் கொடுத்திருக்கிறார். அப்புறம் என்னத்துக்கு வேதம்? அப்புறம் என்னத்துக்கு கடவுள்? எப்படி வேணாலும் வாழலாம்னா அதுக்காக கிருபை. இப்படித்தான் வாழணும் என்கிற வாழ்க்கைக்கு பலன் தருவதற்கு தான் கிருபை. அந்த வாழ்க்கைக்கான வெளிப்பாடுகளை, வழிநடத்தல்களை, தெளிவுகளை தருவதற்கு தான் கிருபை.